ஆரோக்கிய பெற அனைவருக்கும் நமஸ்காரம். முக்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரி யுகங்கோடி கால மண்டலத்தில் உள்ள சர்வ மூல மந்திரன் ரூபிய மகான்யராகிய யுகவான் சாலையாண்டவர்களே. பெருமையுடைய அத்திகிரி பெருமாள் வந்தார், பெருமாள் வந்தார். பேராத அருள் பொழியும் பெருமாள் வந்தார். அருமறையின் உச்சிதனில் நின்றார் வந்தார், நின்றார் வந்தார். அங்கமுடன் அவையாகும் பெரியோர் வந்தார். திருவுரையாய் தாம்பொருளாய் நிற்பார் வந்தார், நிற்பார் வந்தார். திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார். மறுவலர்க்கு மயக்குரைக்க மாயோன் வந்தார், மாயோன் வந்தார். வானேர வழி தந்தார் வந்தார் தாமே, வானேர வழி தந்தார் வந்தார் தாமே. சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலைக்கு நித்தியத்தை தேடி, நித்திய தெய்வத்தை நாடி, நித்தியத்தை கைப்படுவதற்காக வருகை தந்துள்ள ஆறுயிர் ஜீவப்பிரிவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தெய்வத்துடைய சொத்தாகிய அந்த வாக்மியமான வல்லமை சொத்தை நம்முடன் பங்கிட்டுக் கொள்வதற்காக சாலையம்பதிலிருந்து வருகை தந்துள்ள சாலை ஐயப்பா அண்ணா அவர்களையும், சாலை சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களையும், சாலை ஜெயசுந்தரம் அண்ணா அவர்களையும் மற்றும் அதோடு வந்த பல ஜீவப்பிரிவுகள் அனைவரையும் சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாகவும் சங்கரன் கோவில் நன்மக்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வம் வாக்கியத்துல சொல்லியிருக்காங்க, நீ இதனால் வரைக்கும் நீ உண்ட உணவை கணக்கு பண்ணினா ஒரு மலை அளவு குமிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இதுக்கு உன்னுடைய கடனை தீர்க்க முடியுமானா கட்டாயம் யாராலையும் முடியாது. அப்ப இந்த ஆடி மாத சபையில ஒரு பசிபாடு கையத்தை தெய்வங்களுக்கு கொடுத்து அதுல ஒரு சிறு கடனை எங்களுக்கு கழிக்கிறதுக்கு தெய்வம் பெரும் உதவி செஞ்சிருக்காங்க. அந்த வகையில இந்த சபையில தெய்வத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தெய்வம் ஒருத்தங்க தான் இந்த உலகத்துக்கே பரமாத்மா என்று நம்ம எல்லோத்துக்கும் தெரியும். அது அறிஞ்சவங்களுக்கும் அவங்க தான், அறியாதவங்களுக்கும் அவங்க தான். அப்படிப்பட்ட பரமாத்மா பல யுக யுகந்தோறும் அவதாரம் தாங்கி வந்திருக்காங்க. இனிமேல் எத்தனை அவதாரம் இருக்க போறாங்களோ அதுவும் இருக்கு. அப்ப எத்தனை மட்டம் வந்தாலும் அவங்களுடைய தோற்றம் அடையாளமான தோற்றம் அடையாளம் இல்லை, செயல் தான் அடையாளம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ சற்று முன் நடந்த ஒளிநாடா வாக்கியத்துல கூட பகவத்கீதை என்னும் பகவான் உபதேசம் சொன்னாங்க. அப்ப அந்த உபதேசத்தை பத்தி இப்ப தெய்வம் அந்த நிகழ்வுல என்ன நடத்தி வச்சிருக்காங்க, எதை சொல்ல வராங்கிறத ஒரு நிகழ்வு அவங்களே நடத்தி வச்சிருக்காங்க. அதாவது அந்த பர மகாபாரத யுத்த போர்க்களத்துல அந்த கிருஷ்ண பரமாத்மா நின்று ஒரு நிகழ்வு நடத்தினாங்க. அது வந்துகிட்டு அந்த மகாபாரத யுத்தத்துல இப்ப அதே குருட்சேத்திரமா விளங்கக்கூடிய நமது சாலையம்பதியில அந்த நிகழ்வை தெய்வம் வந்து நின்று நடத்தியிருக்காங்க. ரெண்டு செயலும் ஒரே ஒரு செயல் தான். ஏன்னா அப்ப தோற்றம் அடையாளம் கிடையாது, செயல் தான் அடையாளம் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில தெய்வம் அந்த செயல் நடத்தியிருக்காங்க. அதை நம்ம இப்ப பார்ப்போம். அதாவது மகாபாரத யுத்தத்துல வந்துகிட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கும் போது அர்ச்சுனன் மகன் அபிமன்யு போர்ல இறந்துருதான். இதை கேள்விப்பட்டு அர்ச்சுன பதறி போய் தன்னுடைய மகனை போய் மடியில வச்சு இறந்ததை துக்கம் தாங்க மாட்டாம அழுகிறான். அப்படி ரொம்ப அழுது ஏக்கத்தை அழுது இருக்கும் போது அந்த நேரத்துல வந்துகிட்டு அர்ச்சுனனுக்கு வந்துகிட்டு தேரோட்டியா போனது கிருஷ்ண பரமாத்மா தான். அவங்களும் பக்கத்துல போறாங்க. போய் அவனுக்கு மேல கிருஷ்ண பரமாத்மா அழுகுறாங்க. அப்புறம் கேட்காரு அர்ச்சுனன் கேட்காரு, என்ன கிருஷ்ண பரமாத்மா, அவனுடைய மருமகன் இறந்ததே உன்னால தாங்கிக்க முடியலையே, அவன் என்னுடைய புதல்வனே, என்னுடைய குமாரனே, அப்ப நான் எப்படி அந்த ஏக்கத்தை துக்கத்தை நான் தாங்கிக்கிட முடியும் அப்படிங்கிறாரு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காங்க, உன்னுடைய மகன் அபிமன்யு இறந்ததற்காக நான் அழையவில்லை அர்ச்சுனா, நான் உன்னுடைய மகன் அபிமன்யு இறந்ததுக்காக நான் அழவில்லை. மாயேன்னா என்ன அப்படின்னு உன்னை எல்லாம் காமிச்சு அடுத்து பிறப்பு என்ன இருக்கு என்பதை காமிச்சு அது கனமான உபதேசம். அந்த உபதேசத்தை நான் உனக்கு வழங்கினேன். இது எல்லாமே மாயை எல்லாம் மறைஞ்சு போயிடும், கூட இருக்குது என்ன அடுத்து நித்திய உலகம் ஒண்ணு இருக்குங்கிற எல்லாமே உபதேசத்துல உனக்கு காமிச்சேன். அப்படி கனமான உபதேசத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேனே, அந்த வெக்கத்தினால நான் அழுகிறேன். அதை கூட உன்னால தாங்கிக்கிட முடியாம மகன் போனதுக்கு நினைச்சு அழுதுகிட்டு இருக்க, ஆனா அந்த வெக்கத்தினால நான் உனக்கு அழுகிறேனே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்ட அந்த அர்ஜுனன், ஆயிரமே இருந்தாலும் நீங்க பரமாத்மா, உங்களுக்கு துன்பம் ஏது, துயரம் ஏது, துக்கம் ஏது, நான் மானிட ஜென்மம் தானே, எனக்கு எல்லாம் தானே இருக்கு அப்படிங்காங்க. சரி, இவன் பேசிக்கிட்டே இருப்பான், அவரை திருத்தவே முடியாதுன்னு உடனே பரமாத்மா என்ன பண்ணாங்கன்னா, அபிமன்யு என்று சொன்னோன்னே அதோடைய ஆன்மா எழுந்து வந்தது. அந்த ஆன்மா எழுந்து வந்தோடனே இவன் பூரிப்பு தாங்க முடியல அர்ஜுனனுக்கு. அதை கட்டிப்பிடிக்க போறான், தன்னுடைய மகனை நினைச்சு பேச போறான், அன்பு செலுத்த போறான், எல்லாம் பண்ண போறான். அது உடனே அந்த ஆன்மா வந்துகிட்டு வடிவம் தாங்கி வந்த உடனே இவன் பூரிப்பு தாங்க மட்டும் போனோடனே அது ஒரே ஒரு வார்த்தை கேட்டது, ஐயா நில்லுங்க, நீங்க யாரு அப்படின்னு தான் கேட்டது.
பெத்தாரு, வளர்த்தாரு, ஆளாக்குனாரு, அந்த சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி கொடுத்தாரு அர்ஜுனன் அவர் பையனுக்கு. ஆனா அந்த கூடு கீழே கிடக்கு, அந்த பரிசுத்தமான ஆன்மா தெய்வத்திட்ட சரணாகதி ஆயுது. இவர் சொன்னா திருந்த மாட்டேக்காரு. அப்ப பரமாத்மா என்ன நிகழ்த்தாங்கன்னா அந்த ஆன்மாவை வர வச்சுட்டாங்க. அந்த வர வச்சு பார்த்தோன்னா அந்த ஆன்மாவை கட்டி பிடிக்க போகும்போது, ஐயா நில்லுங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் அப்புறம் சொன்னாங்க, பாத்தியா இதுதான் உன்னுடைய மகன் நினைச்சு போனியே, இப்ப மகன் ஏது அப்பா ஏது, அது போனதுக்கு அப்புறம் நீ ஒரு தங்கமலையோ வைரமலையோ தெய்வம் வாக்கியத்தை சொல்லுவாங்க, கொட்டி வச்சாலும் வருவாங்கன்னா வரமாட்டாங்க. அந்த பேரின்ப நித்தியத்தை பார்த்த உடனே. ஆனா இவங்க துங்கம் தங்க மாட்டாம அவங்க காமிச்ச உடனே அது யாருன்னு கேட்ட உடனே அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுல இருந்து கொஞ்சம் மாறினார். இதுதான். ஏன்னா போகும்போது அந்த ஒரு ஜீவன் வந்துகிட்டு கொண்டு போகக்கூடியது தான் செய்த கர்மா, நல்ல கர்மா தீய கர்மா, அந்த ரெண்டே ரெண்டு மட்டும்தான் ஒரு ஆன்மானது மேல கொண்டு போக முடியுமே தவிர மனைவி, மக்கள், பெண்டு, பிள்ளை, குழந்தை, குட்டி, சொத்து, பத்தம், பணம், காசு எதுவுமே வந்துகிட்டு கொண்டு போறது கிடையாது. இதை நிரூபிக்கிற வகையில தான் அவங்களுக்கு உபதேசமே தெய்வம் அவங்களுக்கு நடத்தி வச்சாங்க கிருஷ்ண பரமாத்மா. அப்புறம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அவருக்கு எல்லாமே பண்றதை பண்ணி அப்புறம் இது பண்ணாங்க. ஏன்னா இந்த நிகழ்வு வந்துகிட்டு மகாபாரத யுத்தத்துல தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா அவங்க நடத்தின நிகழ்வு. இதே நிகழ்வு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி அங்க நடந்தது. இப்போது குருட்சேத்திரமா விளங்கி கொண்டு இருக்கிற நமது சாலையம்பதியில மெய்வெளி நட்சத்திர ஆனந்தர் மாமா குடும்பத்துல சாலை சுந்தரம் என்பவங்க பிறந்திருக்காங்க. அந்த குழந்தை பிறந்து சும்மா ஏழு எட்டு வயசு இருக்கும் போதே அறியாத வயசுல அடக்கம் ஆயிட்டாங்க. தெய்வ தூள திருமேனி தாங்கி இருக்காங்க. அப்போ இருக்கும் போது அந்த இதுல அவரும் நம்ம நட்சத்திரம் இடத்த உபதேசம் காசாயவங்கனாலும் துன்பம் தாங்க மாட்டாம அந்த மாமா நிக்காங்க. தெய்வம் கானக தவமலையை வந்தோன்னு தகவல் அறிஞ்சு தெய்வம் வந்துகிட்டு விடுதிக்கே நேரா வராங்க. விடுதிக்கே நேரா வந்து பார்த்தோன்னா வச்சோடனே எல்லாத்தையும் தெய்வம் பார்த்துட்டாங்க. எல்லாமே கபட நாடகம் தான் எல்லாமே பார்த்துட்டாங்க. பார்த்து முடிஞ்சோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த சுந்தரத்தோட பேரை சொல்லி சுந்தரம்னு சொன்னோடனே அந்த சுந்தரம் எந்திரிச்சு உட்கார்ந்து இருந்துச்சு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டி கிருஷ்ண பரமாத்மா வந்துகிட்டு அவங்களுடைய ஆன்மாவைத்தான் கூப்பிட்டு நிரூபிச்சு காமிச்சாங்க. அபிமன்யுவை கூப்பிட்டு அர்ச்சனை முன்னால அவங்களுடைய தூளத்தை எழுப்ப முடியல, இறந்து கிடந்த தூளத்தை எழுப்ப முடியல. ஆஹ் ஆனா தெய்வம் அவ்வளவு தவ வலிமை அதுக்கு மறு அவதாரம் எடுத்து சாலை ஆண்டவர்களும் நமக்கு அவதரிச்சு பல தவங்கள் பூண்டு வந்து அந்த தூளத்துக்குள்ள தூளத்தை விட்டு வெளியே ஒரு சாதாரண பத்து ரூபாய்க்கு கூடிய பேஸ்ட் வெளியே போனா அந்த பேஸ்ட்டை மறுபடியும் உள்ள கொண்டு போக முடியுதா? எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, முடிய மாட்டேக்கு. அந்த இல்ல எவ்வளவு டாக்டர் இருக்குங்க, என்னென்ன படிப்பெல்லாமா இருக்கு, போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியும்னு யாராலும் முடியல. ஆனா அந்த கூண்டை விட்டு வெளியே போன உயிரை கூண்டுக்குள்ளேயே வச்சு அதுக்காக எந்திரிச்சு உட்கார வச்சு அது பாலோ தண்ணியை குடிக்க வச்சு மறுபடியும் பிறப்படியான்னு கேட்டோன்னு அந்த ஜீவனையும் பிறப்பட வச்சு இதெல்லாம் எல்லோரும் பார்த்த கண்கள் உடையவங்க கூட இன்னும் இருக்காங்க சாலை மீதிலையும் அக்கம் பக்கத்துலையும்.
அப்படி உள்ள நேரத்துல அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல வந்துகிட்டு அர்ஜுனா நட்சத்திரம் மாமா நிக்காங்க, அபிமன்யுவா சுந்தரம் இருக்காரு. அப்படி உள்ள நேரத்துல கிருஷ்ண பரமாத்மா யாரு? அன்னைக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் இன்னைக்கு. அப்ப என்னுடைய பல தோட்டங்கள் வந்து தோட்டங்கள் அடையாளம் இல்லைன்ட்டாங்க. காசுக்காக வேஷம் போட்டு ஏதோ பையில எடுத்துட்டு வந்து நிப்பாங்க, அர்ஜுன வேஷமும் கிருஷ்ணர் வேஷமும் அனுமர் வேஷமும். அவங்களாம் நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொல்லிட முடியுமா? அவங்ககிட்ட என்ன இருக்கும்? அஞ்சு பத்து வேண்டு போறவங்ககிட்ட. அப்ப தோற்றம் வந்துகிட்டு அடையாளம் இல்லைன்ட்டாங்க, செயல் தான் அடையாளம்ட்டாங்க. அப்ப அந்த செயல் வந்துகிட்டு அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு அன்னைக்கு நடத்துனாங்க. இன்னைக்கு இதே இடத்துல வந்துகிட்டு அந்த ஜீவனை எழுந்துச்சு இது பண்ணி மெதுவனியா காமிச்சிட்டாங்க நம்ம தெய்வம். அதுக்கப்புறம் இல்லடா நேத்து வரைக்க தெய்வத்தை வந்துகிட்டு நட்சத்திரம் மாமா ஆசுவாசப்படுத்தாங்க. நேத்து வரைக்க நான் ஒரு தவத்துல இருந்தேன், என் பிள்ளைகள் யாராவது ஒன்று ரெண்டு தப்பி தவறி நரகத்துல விழுந்தா அந்த குழந்தையை மீட்கிறதுக்குன்னு தவத்துல இருந்தேன். அந்த தவத்தோடைய பூர்த்தியாகி அதோடைய திறவுகோலானது நேத்து தான் எனக்கு கைவரவாச்சு. அதுதான் உன்னுடைய துறவுகோல் தான் உன்னுடைய மகன் சுந்தரம். வந்த வேலை முடிஞ்சது எடுத்துக்கிட்டேன், தூளத்தல கணை ஏறினா சரிங்களா, ஜீவன்ல கணை ஏறிக்குன்னு சொல்லி ஆசுவாசப்படுத்தி அந்த நிகழ்வை நடத்தி வச்சாங்க. அப்ப நாம் ஏன்னா அண்ணன் தீர்க்க தரிசனம் படிக்கும்போது கூட தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அப்ப நம்ம வந்துகிட்டு இன்னைக்கு என்னெல்லாமோ பண்ணலாம். அன்பான மனைவி இருக்காங்களாம், அன்பான கணவர் இருக்கலாம், குழந்தை குட்டி இருக்கலாம், வீடு இருக்கலாம், சொத்து சொத்தலாம், எத்தனையோ தலைமுறைக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணி இருக்கலாம். எல்லாம் இருந்து என்ன பண்றது? ஆடிக்கார ஆவணிக்கார அமாசிக்கார எல்லாம் இருந்து என்ன பண்றது? போகும்போது என்னத்தை கொண்டு போக முடியும்? கொண்டு போகக்கூடியது ஒன்னே ஒண்ணு, அந்த ஜீவன் செய்த நல்ல கர்மா, அதாவது நன்மை தீமையை மட்டும்தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு தெல்ல தெளிவா உலகத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அப்ப நாம் எல்லோரும் இனிமேலாவது வந்துகிட்டு இதோடைய அதுக்குத்தான் தெய்வம் வந்துகிட்டு அந்த வாக்கியத்துல வந்துகிட்டு பகவத்கீதைன்னு வந்து பகவான் உபதேசங்கிறது இந்த ஒரு செயலை நித்திய வாழ்வு ஒண்ணு இருக்கு, நாம் கொண்டு போகக்கூடியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அவங்கவுங்க செய்த தவப்பலன் தான் கையில கொண்டு போக முடியும். அதுவும் வெளியே போனோன்னு யாரும் சிறுன்னு சொன்னா கூட அதுவும் பிடுங்கி போயிட்டு அப்ப நம்ம கையில புட்டி கழிச்சு என்ன இருக்குன்னு பார்த்தா நமக்கே தெரியாது. ஆஹ் அப்ப நமக்கு கூட தெய்வத்துடைய கருணை தான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு தெய்வத்துடைய திருப்பாதத்தை நம்ம பற்றி இருக்கணும். அது ஒண்ணுதான் நமக்கு செய்ய வேண்டிய வேலை. அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கட்டளைப்படி நம்ம நடக்கணும்னு தான் தெய்வம் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் இருந்து செவி உணவை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் அறிஞ்சு சூழ உணவு இருந்து அறிந்து செல்லுமாறு உங்களை எல்லோரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.